WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சகதர்மசரீம் சௌரீர் சம்மந்திர ஜகஸ்திதாம் அனுகிரகமயீம் வந்தே நித்யமஜ்ஞாதிகிரகாம் கல்யாணானாம் அபிகலதிகி காபிகாருண்யசீமா நித்யாமோதா நிகபசசா மௌலிமந்தாரமாலாம் சம்பத்திவ்யா மதிவிஜயன சந்நிதத்தாம் சதா மே சைஷா தேவி சகலபுவன பிரார்த்தனா காமதேனு. முதல் ஸ்லோகம் சகதர்மசரியும் சௌரி சம்பந்திர ஜகஸ்திதாம் அப்படின்னு பாஷ்யக்காரர் ராமானுஜர் வந்து தனது ரெண்டாவது ஸ்லோகத்தையே தாயாரோட பெருமையை சகதர்மசரியும் சௌரி சம்பந்திர ஜகஸ்திதாம்னு அனுகிரகமையும் தாயார் தான் அனுகிரகமையும், முதல்ல தாயார் தான், பெருமாள் அப்புறமா தான். அதனால ரொம்ப விசேஷமா பாஷ்யக்காரர் முதல்ல ரெண்டாவது ஸ்லோகத்திலேயே அந்த பாசுரத்தை சொல்றான். அதே போல கடைசியில சுவாமி தேசிகன் அவர் பண்ண ஸ்ரீஸ்துதியில கல்யாணானாம் எப்படி சாத்துமுறை வாச கடைசி ரெண்டு பாசுரத்துல முதல்ல இந்த பாசுரத்தை சொல்லி கல்யாணானாம் அபிகலந்திகி காபிகாருண்யசீமா நித்யாமோதா நிகமம்சசா மௌலிமந்தாரமாலா சம்பத்திவ்யா மதுவீர சந்நிதத்தாம் சதா மே சைஷா தேவி சகலபுர பிரார்த்தனா காமதேனுகோ அப்படின்னு காமதேனுக்கு இணையா தாயார் மகாலட்சுமி. பசு எப்படி காமதேனு எப்படி காமதேனோட சகல ஐஸ்வர்யமான உள்ள பசுவோ அதே மாதிரி அது எவ்வளவு ஐஸ்வர்யத்தை கொடுக்குமோ அதை விட மேல ஐஸ்வர்யம் கொடுக்கிறவள் இந்த தாயார் பத்மாவதி தாயார். ரொம்ப விசேஷமானவோ. ஏன்னா அலர்மேல் மங்க தாயார்னு அலர்மேல் மங்க ஒரே மாறுபான்னு பெருமாள் இங்க இருக்கார். தாயார் பக்கத்துல இருக்கிறதுனால தாயார் தான் அனுகிரகமயி. அதனால தாயார்கிட்ட எந்த வித விதமான பிரார்த்திச்சிட்டாலும் உடனே பலிக்கும். ஆகையினால இந்த சன்னிதி ரொம்ப விசேஷமா பெருமாள் தாயார் இருக்கிறதுனால முதல்ல தாயாருக்கு எல்லாம் இது பண்ணி விசேஷமா நடக்கும். அதே மாதிரி இங்க இருக்கிறவா எல்லாம் வேண்டிட்டு தாயாருக்கு அர்ச்சனை பண்றது, வெள்ளிக்கிழமையில வந்து பெருமாளை வந்து பெருமாளோட பெருமைகளை சொல்லி மூணு பிரதட்சணம் தாயார் பண்றது, திருமங்கை ஆழ்வார் மடல் அதை சேவிப்பா. ரொம்ப விசேஷமா நடந்துட்டு இருக்கு இந்த சன்னதியில எல்லாம். ஆகையினால எல்லாரும் வந்து இந்த மடல் உற்சவத்துல கலந்துட்டா வெள்ளிக்கிழமை கலந்து தாயார் பெருமாளோட தாயாரோட சேர்ந்து பெருமாளை பிரதட்சணம் பண்ணா ரொம்ப விசேஷம். கல்யாணமாகாதவளுக்கு புத்திரவாக்கிலாவுக்கு ஐஸ்வர்யம், சகல ஐஸ்வர்யம் சம்பத்து எல்லாம் கொடுக்கக்கூடிய தாயார் சகலவல்லி. ஆகையினால தாயாரை வேண்டிண்டா ரொம்ப விசேஷம். தாயாரோட வந்து பிரதட்சணம் பண்ணி தாயாரோட பிரசாத தீர்த்தம் சட்டாரி இதெல்லாம் சீவிகரிச்சுட்டா வெள்ளிக்கிழமையில மட்டும்தான் தாயார் சடை. ஏன்னா தாயார் வெளியில வர்றதுனால அந்த சீசடாரி தாயாருக்கு மட்டும்தான் அந்த வெள்ளிக்கிழமையில வரவாளுக்குட்டி சாய்க்கிறது. மற்ற நாள்லாம் பெருமாள் சன்னதியில இருக்கிறதால பெருமாள் சன்னதியோட பெருமாள் சடாரி தான் எல்லாருக்கும். அதெல்லாம் விசேஷமா இந்த கோவில் விசேஷங்கள்லாம் நடந்திருக்கு. ஏற்கனவே நிறைய யூடியூப்லாம் எடுத்திருக்கா, அதெல்லாம் நாங்கள் சொல்லியிருக்கோம். எல்லாரும் வந்து இந்த பெருமாளின் தம்பதிகளை, திவ்ய தம்பதிகள், இந்த திவ்ய தம்பதிகளை சேவிச்சு எல்லா விதமான சகல சௌபாகியம் பெறணும்னு பிரார்த்திச்சுக்கிறோம்.
சென்னையில் ஒரு பெருந்தேவின்னு சொல்லுவா. இங்க வந்து தாயார் ரொம்ப விசேஷமா இருக்கா. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வந்து தாயாருக்கு இங்க இது திருவீதி உலா அங்க உள்ள கோவிலுக்குள்ளேயே நடக்கும். ரொம்ப விசேஷமா இருக்கும். தாயார் சேவிக்கிறச்சே கண்கொள்ளா காட்சியா இருக்கும். இங்க அதே மாதிரி ஹயக்ரீவர் சன்னதியிலுமே வருஷா வருஷம் அவ வந்து குழந்தைகளுக்கோசரம் நிறைய ஹோமங்கள் பண்றா. அதனால நிறைய குழந்தைகள் ப- பயன்பெற்றிருக்காள். எங்க இருக்கோ இல்லையோ, என் குழந்தைகள் எங்க ஆத்துல எங்க அக்கா பொண்ணு என் பொண்ணு எல்லாருமே இந்த கோவில்லேருந்து அவ்வளோ நல்ல விஷயங்கள் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. இது இந்த கோவில் ஒரு வரப்பிரசாதமான கோவில். எல்லாரும் அவசியம் வந்து சேவிக்கணும். பெருமாளோட கிருபை எல்லாருக்கும் கிடைக்கணும். லோகக்ஷேமம் மகாம்யகம்.
வணக்கம், நான் கே கே நகர்லேருந்து பேசுகிறேன். வ வரேன். இந்த கோயிலுக்கு நான் கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி இயர் ஏ டுவெண்ட்டி எயிட் இயர்ஸாக வந்துட்டுருக்கேன். கரெக்டாக இருக்கா? டுவெண்ட்டி எயிட் இயர்ஸாக வந்துட்டுருக்கேன். ரொம்ப சக்தி வாய்ந்த பெருமாள். என்னோட பசங்க ரெண்டு பேர் எப்போவுமே ஹயக்ரீவர் வந்து நாங்கள் கும்பிட்டுட்டு தான் என் பசங்க டென்த்து டுவெல்த்து என் ஹையர் ஸ்டடீஸ் எல்லாமே பண்ணுவாங்க. அதே மாதிரி எல்லா விசேஷமும் ரொம்ப நல்ல கோலாகலமாக இருக்கும். புரட்டாசி மாதம் பிரம்மோற்சவம், அப்புறம் வந்து ஒரு ஒரு நாளும் நடக்கிற விசேஷங்கள், வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை எல்லா விசேஷமுமே ரொம்ப நல்லா நடக்கும். எல்லாரும் வந்து நீங்கள் வந்து பெருமாளோட அனுகிரகத்தை பெற்றுக்கணும்.
ஆ பாஸ் ஒரு பதினஞ்சு இருபது வருஷமா நான் இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கேன். பிரசன்ன வெங்கடேஸ்வர பெருமாள் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பெருமாள் டெம்பிள். இங்க உள்ள லட்சுமி நரசிம்மரும் நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது, அவ்வளோ ஒரு தத்ரூபமான விக்கிரகமா இருக்கும். ஹைகிரிவர் சன்னதியும் லட்சுமி ஹைகிரிவரும் ரொம்ப ஒரு நல்ல ஒரு பவர்ஃபுல்லு. ஒவ்வொரு வருஷம் ஆனுவல் எக்ஸாம் டைம்லையும் ஹைகிரிவருக்கு இங்க லட்சார்ச்சனை நடக்கும். அது போக சுதர்சன ஹோமம் எல்லாமே இங்க ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் பவித்ர உற்சவம், அப்புறம் தாயார் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தாயார் புறப்பாடு, உற்சவம், தேர் திருவிழா எல்லாமே ரொம்ப நல்லா ரெண்டு மாமாவும் ரொம்ப சூப்பரா பண்ணுவாங்க. ரொம்ப ரெண்டு பேருமே ரொம்ப சூப்பரா எல்லாமே பண்ணுவாங்க. பெருமாள் சன்னதியும் சரி, நரசிம்மர் சன்னதியும் சரி, இங்க ஹயக்ரீவர் சுதர்சன சன்னதியில இந்த மாமா பண்றாங்க. ஸோ ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு பதினஞ்சு இருபது வருஷமா வந்துட்டு இருக்கேன். கேட்குற வரத்தை கொடுப்பாரு பெருமாள். அதே மாதிரி குழந்தைகளுக்கு ஞானம் கொடுக்கறது, நல்ல படிப்புல நல்ல நல்ல மார்க் எடுக்கிறது, ஃபோக்கஸா இருக்கிறது எல்லாமே இந்த ஹைகிரிவர்கிட்ட கேட்கறது நடக்கிறது. ஸோ இந்த மாதிரி எல்லாமே இந்த கோயிலுக்கு வந்து எல்லாருக்குமே நிறைய பலன் கிடைச்சிருக்கு.
நாங்கள் இந்த கோயிலுக்கு ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே வந்துட்டு இருக்கோம். இந்த கோவிலில் வந்து பெருமாள் ரொம்ப பிரசித்தி பெற்ற பெ- பெருமாள். இந்த எ- சீனிவாசர் எங்கே எல்லா இடத்துலையும் தனியாக இருப்பார். இங்கே தாயாரோட சேவை சாதிக்கிறாங்க. இங்கே அது ரொம்ப வரப்பிரசாதியோட பெருமாள் இங்கே. அதே மாதிரி ல- லக்ஷ்மி நரசிம்மர் இருக்கார், ஐக்ரீவர் இருக்- அது ஐக்ரீவர் இருக்கார், சக்கத்தாழ்வார் இருக்கார். இங்கே லக்ஷ்மி நரசிம்மர் ஐக்ரீவருக்கு ம- வருஷா வருஷம் இங்கே வந்து லட்சார்ச்சனை நடக்கிறது. எல்லாரும் வந்து இங்க பணம் கட்டி ரொம்ப நன்னா வந்து இங்க பேட்ச் பேட்சா அர்ச்சனை நடக்கிறது. எல்லா ஸ்கூல்லேருந்து வந்து இங்க சுத்துப்பட்டுல இருக்கிற ஸ்கூல்லேருந்து வந்து எல்லாரும் ஐக்ரீவருக்கு பண்ணி அவ நல்ல பலன் அடைஞ்சிருக்கா.
இ- அதே மாதிரி இங்க வந்து ஆ தாயாருக்கு எல்லா வெள்ளிக்கிழமையும் புறப்பாடு இருக்கு. மடல் சேவிக்கிறா. என்ன- கோஷ்டி இங்க நிறைய பேர் வரா, வந்து இங்க நல்லா மடல் சேவிக்கிறா. ரொம்ப நன்னா நடக்கிறது இங்க ஒவ்வொரு உற்சவம். எந்த இடத்துலயும் இல்லாம நரசிம்மருக்கு இங்க ம- இதுக்கு பிரதோஷம் பிரதோஷம் திருமஞ்சனம் ரொம்ப நன்னா நடக்கிறது. பிரதோஷ திருமஞ்சனம் ரொம்ப பிரசித்தி பெற்ற நரசிம்மர் அவரும். இங்க இருக்கிற ஒவ்வொரு பெருமாளும் அந்த மாதிரி சக்கத்தாழ்வாருக்கு அதே மாதிரி இங்க எல்லாரும் வேண்டுதல் பண்ணி பிரதட்சணம் பண்ணி நன்னா அவ பலன் அடைஞ்சிருக்கா. இங்க ஐகிரிவருக்கு மணி வாங்கி தரா, நல்லா படிப்பு நல்லா வ- வ- இது பண்ணணும். அதே மாதிரி வாசிக்க வைக்கிறா. இங்க வந்து ஐகிரிவர் ரொம்ப இங்க சக்தி வாய்ந்தவர், ம- கல்விக்கு ரொம்ப அதிபதினால எல்லாரும் இங்க வந்து சேவிக்கிறா. ரொம்ப நன்னா இருக்கு கோயில். அதே மாதிரி வந்து இங்க கருடன் வந்து கல்யாண கருடன் பேரு. கல்யாணம் ஆகாதவாலாம் இங்க வந்து ஞாத்திக்கிழமை ஞாத்திக்கிழமை வந்து க- கருடனுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு போறா. ரொம்ப பிரசித்தி வாய்ந்த கருடன். எல்லாம் நான் எங்கே இருந்து எங்கெங்க இருக்கவாலோ அதை பா கேட்டு தெரிஞ்சு அவ வந்து அஹ் அர்ச்சனை பண்ணிட்டு வர பிரசாதி கருடன். கல்யாணம் ஆயிருக்கு, அவ வந்து எல்லாருமே கண் கூட இங்க பார்த்திருக்கோம். அதனால இந்த கோவில் வந்து அவ்வளவு பிரசித்தி, எல்லாரும் வந்து சேவிக்கணும். எல்லா நாளும் இங்க நிறைய விசேஷங்கள் நடக்கிறது, ஒவ்வொரு உற்சவம் நடக்கிறது. இப்போ வந்து பிரம்ம உற்சவம் பண்ண போறா ஏப்ரல்ல. ஆஹ் பங்குனி கடைசியில பிரம்ம உற்சவம் ஆரம்பிக்கிறது. ரொம்ப நன்னா பண்றா. இங்க இருக்கிற மாமா ரெண்டு பேரும் அவ்வளோ நன்னா ஸ்ரத்தையா, அவ்வளோ நம்மளுக்கு வந்தாலே இங்க வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனும் கிடைக்கும். எல்லாரும் வந்து சேவிக்கணும் கண்டிப்பா. எல்லா சன்னதியும் இங்க பார்க்கும்போது ஒரு நம்மளுக்கே ஒரு தெரியும். நீங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு கண்டிப்பா வந்து எல்லாரும் சேவிங்கோ.
பத்மாவதி சமேத ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் திருக்கோயில், எம்ஜிஆர் நகர். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தாயார் புறப்பாடு, சிறிய திருமடல். தாயார் பெருமாளை பிரதட்சணம் பண்ணி வரா. சிறிய திருமடல் வாசிக்கும் போது பின்னாடி கோஷ்டிகள், பொம்நாட்டிகள் எல்லாரும் அவாவா சிறிய திருமடல் வாசிக்கிறா. தாயார் அவ்வளோ பிரசித்தி பெற்றுவா. கேட்பாருக்கு கேட்கவரும் தருவா. பெருமாளுக்கு முன்னாடி தாயார் தான் எல்லா இதுவும் கொடுக்குறா. பெரும் தாயாருடைய உத்தரவு பெருமாள் எல்லாருக்கும் எல்லா பலனும் கொடுக்குறார். அதனால் இந்த கோவிலில் தாயார் பிரசித்தி. எல்லாரும் தாயார் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து புறப்பாடு செய்கிறது ரொம்ப நல்லது. அது மாதிரி பெருமாளுக்கும் எல்லா ஃபங்க்ஷனும் பண்ணுறா. நரசிம்மர் சன்னதி, லக்ஷ்மி நரசிம்மர் சன்னதி, ஹயக்ரீவர் சன்னதி, சக்கரத்தாழ்வார் சன்னதி, ஆஞ்சநேயர் சன்னதி, எல்லா சன்னதியிலையுமே எல்லா உற்சவங்களையும் விடாமல் பண்ணின்னு இருக்கா. அதனால் இந்த கோயில் சின்ன கோயிலாக இருந்தாலும் நல்ல பலன் கொடுக்குது. அது எல்லாரும் வந்து சேவிச்சு பிரம்மோற்சவத்துக்கு எல்லாரும் பெருந்திரளாக வந்து மா ஏப்ரல் பதினொன்றாந்தேதியிலேருந்து ஆரம்பிக்கிறது. பெருமாளை சேவிச்சு அவாவா நற்பலன் நாடும்படி வேண்டிக் கொள்கிறேன்.
எல்லாருக்கும் நமஸ்காரம். எம்ஜிஆர் நகரில் இருக்கிற பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயிலேருந்து பேசுகிறேன். இங்கே இருக்கிற பெருமாள் வந்து பார்க்குறதுக்கு எப்படி திருப்பதியில் இருக்குமோ அதே மாதிரியான ஒரு தோற்றம். அடுத்து இங்கே இருக்கக்கூடிய சன்னதியில் ஹயக்ரீவர் நம்ம எல்லாருக்குமே தெரியும், படிப்புக்கான ஒரு கடவுள். இவ வருஷா வருஷம் அந்த பூஜை பண்ணுறா குழந்தைகளுக்காக வேண்டிண்டு. அதில் ரொம்ப பிரசித்தி. அது எல்லாருக்குமே பரிபூர்ண அனுகிரகத்தை அந்த ஹயக்ரீவர் கொடுக்குறார். அடுத்து ஆஞ்சநேயர், அதுக்கு பக்கத்தில் பார்த்தேன்னாக்கா சக்கரத்தாழ்வார். சக்கரத்தாழ்வாரை வந்து நம்ம எல்லாருமே நாராயணா சொல்லி வேண்டுறது வந்து இங்கே நடக்கும். அப்படியே பரிபூர்ணமாக நடந்துட்டுருக்கு. அடுத்தது லக்ஷ்மி நரசிம்மர், எங்கேயுமே பார்க்க முடியாது, அவ்வளோ பெரிய நரசிம்மர். நல்ல ஒரு தோ நமக்கு பார்க்கும்பொழுதே அது ஒரு நல்ல ஒரு பரிபூர்ண ஆசி கிடைக்குங்கிற நம்பிக்கை நமக்கு வந்துடும். அங்கே இருக்கக்கூடிய ரெண்டு பட்டாச்சாரியாலும் மக்கள்கிட்ட எல்லார்ட்டையும் ரொம்ப அன்பாக அதை பேசுறதுனால இந்த கோயில் ரொம்ப நல்லா இருக்குது. எல்லா விழாக்களும் ரொம்ப சிறப்பாக நடத்துவாள். எல்லாரையும் மதித்து எல்லாருக்கும் அந்த ஆசிகள் ரொம்ப அழகாக சொல்லுவாள். அதனால இந்த கோயிலுக்கு வந்து நீங்களும் பயன்பெறணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி.
WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.